குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. வரக்கூடிய தை மாதம் துலா ராசி துலா லக்ன அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் தர இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க போகிறோம். தை மாத துவக்கத்தில் துலா ராசிக்கு இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இரண்டாம் இடத்துல உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிர பகவான் இருக்கார். மூன்றாம் இடத்துல செவ்வாய் மற்றும் புதன், நான்காம் இடத்துல சூரியன், ஐந்தாம் இடத்துல சனி பகவான், ஆறாம் இடத்துல ராகு, ஏழாம் இடத்துல குரு பகவான். வக்ர நிவர்த்தியாய் குரு பார்வை துலா ராசிக்கு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய ஒரு சூழல். ராசிக்கு 12ஆம் இடமான அயன சயன போகஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கக்கூடிய ஒரு சூழலில் தான் இந்த மாதமானது பிறக்குது. இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, முதல்ல சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 11ஆம் அதிபதி, லாபாதிபதி. அவர் போய் ராசிக்கு 4ஆம் இடத்துல போய் உட்கார போகிறார். இந்த மாதம் முழுக்க சூரியன் மகர ராசியில் பயணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம். 11ஆம் அதிபதி நாளில் இருக்கிறது என்னென்ன விஷயங்களுக்கு நன்மை அப்படிங்கிறத பார்த்துருவோம். இரண்டாவதாக சுக்கிர பகவான் உங்கள் ராசி அதிபதி. உங்கள் ராசி அதிபதி 3 ராசி மாறுறாரு இந்த மாதத்தில் மட்டும். அதாவது தை மாதம் 4ஆம் தேதி 18/1/2024 அன்னைக்கு உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான விருச்சிக ராசிலேருந்து உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான தனுசு ராசிக்குள்ளே சுக்கிர பகவான் பயிற்சி ஆகிறார். தனுசு ராசியில் ஒரு 24 நாட்கள் இருக்கார். அதாவது தை மாதம் 28ஆம் தேதி 11/2/2024 அன்னைக்கு தனுசு ராசியிலேருந்து மீண்டும் மகர ராசிக்கு சுக்கிர பகவான் பயிற்சி ஆகிறார். அப்போது மாத துவக்கத்தில் விருச்சிகத்தில், மாதம் முழுக்க தனுசு ராசியில், அதற்கப்புறம் மறுபடியும் மகர ராசி, மாத கடைசியில் மகர ராசிக்குள்ளும் பயிற்சி ஆகிறார். 3 பயிற்சி நடக்குது சுக்கிர பகவானுக்கு. அடுத்ததாக தை மாதம் 18ஆம் தேதி புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசிக்கு 9, 12க்கு அதிபதி, உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருந்திருக்காரு. இப்போது உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அதாவது தை மாதம் 18ஆம் தேதி 1/2/2024 அன்னைக்கு. இப்போ புதன் 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால என்னென்ன விஷயங்கள் பாசிட்டிவ் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஃபைனலாக இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசிக்கு 2, 7க்கு அதிபதி. நல்ல பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய கிரகமே உங்களுக்கு செவ்வாய் தான். குடும்பத்தை அமைச்சு கொடுக்கணும்னா அவர் செவ்வாய் தான். உங்களுடைய பழக்க வழக்கங்களை சொல்லக்கூடிய கிரகம் செவ்வாய் தான். செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் இது வரைக்கும் உங்கள் ராசிக்கு மூன்றாம் பாவத்தில் இருந்தார். பரிவர்த்தனை யோகத்தில் செவ்வாய் பலமாக தான் இருந்தது. ஸோ செவ்வாய் பலத்துடன் தான் இருக்கிற 2 7க்கு அதிபதி அப்படிங்கிற ஒரு அமைப்பில் தான் இதற்கு முன்பு இருந்தது. இப்போ தை மாதம் 22ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல போய் அவர் உச்சமடையக்கூடிய ஒரு சூழல். அதாவது 5/2/2024 அன்னைக்கு பயிற்சி ஆகிறார் செவ்வாய் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு. உச்சமற்ற செவ்வாய் என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணுது அப்படின்னு சொல்லி தனி ஒரு வீடியோ பதிவு கொடுத்துருக்கேன். அது 1 or 2 டேஸில் அப்லோட் ஆகிடும். ஸோ அந்த வீடியோவை பாருங்கள். தனித்தனியாக ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லியிருக்கேன், யாருக்கு யோகம் யாருக்கு பாதிப்பு அப்படின்னு சொல்லி. ஸோ அதோட இதே பிளேலிஸ்ட்லேயும் கொடுத்துட்றேன், பார்த்துக்கலாம். ரொம்ப அற்புதமான விஷயங்களை செய்யக்கூடிய கிரகம் செவ்வாய் தான். மங்களகாரகன் பேர் அவருக்கு. ஒரு மங்கள விஷயங்கள் நடக்கணும், ஒரு சுபகாரியங்கள் நடக்கணும்னா செவ்வாய் இல்லாத மங்களகாரியம் இல்லவே கிடையாது, கிடையவே கிடையாது. ஆனால் செவ்வாய் ஒதுக்கிட்டே இருக்கணும். செவ்வாய் இல்லாத மங்களகாரியம் இல்லவே இல்லை. காலபுருஷனுக்கு 10ஆம் இடமான செயல் அப்படிங்கிற ஒரு ஸ்தானத்தில் உச்சம் அடையக்கூடிய கிரகம் யாருன்னு பார்த்தா மகர ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய காலபுருஷனுக்கு 10ஆம் இடத்துல உச்சமடையக்கூடிய கிரகம் செவ்வாய் தான். ஸோ இப்போது ராசி பலனை பார்த்துடலாம். முதல்ல சூரிய பகவான். இப்படி ஒவ்வொரு கிரகமாக பார்க்கலாம். சூரிய பகவான் பயிற்சி ஆகிறாரு, செவ்வாய் பயிற்சி, புதன் பயிற்சி, சுக்கிர பயிற்சி அப்படின்னு லைனை ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டு வரலாம். சூரிய பகவானுடைய பயிற்சி 11ஆம் அதிபதி, நினைத்த காரியத்தை நினைத்தபடி நிறைவேற்றி தரக்கூடிய ஒரே ஒரு கிரகம் உங்கள் லக்னத்திற்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அவர் சூரிய பகவான் தான். சூரிய பகவான் உங்களுடைய 4ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் வந்து உட்கார்றாரு. ஆல்ரெடி சுகஸ்தான அதிபதியான சனி பகவான் பலமாக தான் இருக்காங்க. இப்போ சூரியன் 4ஆம் இடத்துல நல்ல பலனை தர கடமைப்பட்ட கிரகம் ஆயிடுது. முதல்ல படிப்பு சம்பந்தமாக இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு, பாலிய வயது இருக்கக்கூடிய நபர்களுக்குமே வந்து படிப்பு அப்படிங்கிறது நல்ல ஒரு முதிர்ச்சியை பெறக்கூடிய ஒரு அமைப்பு. அனுபவ கல்வி அப்படிங்கிறது இயல்பாகவே உங்களுக்கு கிடைக்கும். நல்ல ஆசிரியர்கள் கிடைப்பாங்க, நல்லா படிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. ரெண்டாவது உடல் ஆரோக்கியம். 11ஆம் அதிபதி ராசிக்கு 4ஆம் பாவத்தில் வந்து அமர்வது அப்படிங்கிறது நல்ல உடல் ஆரோக்கியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. அதாவது 1க்கு 2 தடவை கூட மருந்து மாத்திரை எடுத்துக்குவீங்க, ஆனால் உடம்பு சரியாகணும், அதுக்காக என்ன வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவம் இந்த மாதம் உங்களுக்கு பிறக்கிறது. கண்டிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் மேன்மை உண்டாகும். இருதயம் சார்ந்த பயம் ஏதாவது இருந்துட்டுன்னா அது கூட நீங்கிடும். நல்லா ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு உண்டான வழிமுறைகள் கிடைக்கும். நல்ல டாக்டர்ஸ் கிடைப்பாங்க. இந்த சூரியன் வந்து ராசிக்கு 4ஆம் பாவத்தில் இருக்கிறதுனால படிப்பு விஷயங்கள் தடையில்லாமல் நடக்கும். தாயாருக்கு அவருடைய பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். அவ்வளோ நல்ல விஷயம்தான். ஆனால் தாயார் ஸ்தானத்திற்கு 8ஆம் அதிபதி ராசிக்குள்ளே வந்து உட்கார்ந்துருக்கிறார் அப்படிங்கிற ஒரு அமைப்பு பார்க்கும்போது உங்களுடைய தாயாருக்கு ஆயுள் சம்பந்தமான பயம் ஏற்படுறதோ இல்லை உங்களுடைய தாயாருக்கு கெட்ட பெயர் வருவதற்குண்டான சூழலை இந்த சூரிய பகவான் ஏற்படுத்தி தர்றார். உங்களுடைய சுய ஜாதகத்தில் சூரியனுடைய தசாபுத்தி அந்தரங்கள் நடந்துட்டு இருந்ததுன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்களுக்கு பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு நன்மை தான், ஆனால் தாயாருக்கு அது பாதிப்பை தருது, கொஞ்சம் கவனம் அப்படிங்கிறத சொல்லுது.
இரண்டாவதாக உறவுகள். அதாவது உறவில் ஒருத்தர் நல்ல ஒரு பொசிஷனுக்கு மாறுறதுக்கு உண்டான ஒரு சூழலை சொல்லுது. உறவுக்காரங்க உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய லாபத்திற்கும் உங்களுடைய வெற்றிக்கும் உறவுக்காரங்க சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. நீங்கள் போய் அவங்ககிட்ட உதவிகள் கேட்குற மாதிரியான ஒரு சூழல் தட்டாமல் செய்யக்கூடிய ஒரு அமைப்பும் உண்டு. ஏன்னா அந்த அதிபதி பலமாக இருக்கிறார் சனீஸ்வர பகவான். அதே போல் உங்களுடைய சிந்தனைகளுக்கு உயிர் கொடுக்கும் ஒரு மாதம் அப்படின்னே சொல்லலாம். இதெல்லாம் யோசித்து வச்சேன் சார், கொஞ்சம் இதெல்லாம் செய்யலாம்னு நினைக்கிறேன், முடியுமா அப்படின்னு கேட்டால் இந்த மாதம் உங்களுக்கு அதுக்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும். கேட்ட இடத்துல கேட்டபடியான வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு உண்டான சூழலை இது சொல்லுது. அதே போல் வண்டி, வாகனம், வீடு, சொத்து, சுகம் சம்பந்தமான விஷயங்களில் ரொம்ப சுத்தபத்தம் பார்ப்பீங்க. ரொம்ப ரொம்ப சுத்தபத்தம் பார்ப்பீங்க. வண்டி அப்படி க்ளீனாக இருக்கணும், வீடு இப்படி க்ளீனாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. அதே போல் உங்களோட வீட்டை, உங்களோட வண்டி, வாகனத்தை, உங்களுடைய தாயாரை யாராவது ஒருத்தர் பெருமை பேசணும். இந்த மாதம் உங்கள்கிட்ட ஏதாவது காரியத்தை சாதிச்சுக்கணும் அப்படின்னா உங்களை பற்றி, உங்கள் வீட்டை பற்றி, உங்களுடைய வாகனத்தை பற்றி, உங்களுடைய தாயாரை பற்றி, உங்களுடைய திறமையை பற்றி பெருமை பேசிட்டா போதுமானது. அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு ஒரு 4 வார்த்தை சொல்லிட்டா உங்களுக்கு என்ன வேணாலும் செஞ்சு போடுவாங்க. துளாராசி துலா லக்னம் நீங்கள் செஞ்சிருவீங்க. ஸோ அப்போ உங்களை ஏமாற்றக்கூடிய நபர்கள் உங்களை தேடி வர்றாங்க அப்படின்னா இந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்திட்டு வருவாங்க, கவனமாக இருங்க அப்படிங்கிறதுக்காக தான் அந்த விஷயத்தை சொல்கிறேன். ரைட்டா? வாகனம் வாங்குறது, நிலம் வாங்குறது, வீடு கட்ட ஆரம்பிக்கிறது, கிரகப்பிரவேசம் செய்கிறது, இந்த மாதிரி வீடு நிலம் சம்மந்தப்பட்ட எந்த காரியமாக இருந்தாலும் இந்த மாதம் தாராளமாக செய்யலாம். அதில் உங்களுக்கு தோல்வி அப்படிங்கிறது கிடையாது. வீடு நின்று போச்சு சார், கட்டிட்டுக்கு கட்டிட்டுக்கு நின்று போச்சு, மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணவே முடியல, ஒன்றும் மெட்டீரியல்ஸ் கிடைச்சா லேபர்ஸ் கிடைக்க மாட்டுறாங்க, லேபர்ஸ் கிடைச்சா மெட்டீரியல் கிடைக்க மாட்டேங்குது, 2 பேர் இருந்தால் இன்ஜினியர் வர மாட்டேங்கிறாரு, 3 பேர் இருக்கும்போது தண்ணி கிடைக்க மாட்டேங்குது கலவை கலக்கறதுக்கு, இல்லைன்னா மழை வந்துடுது, இந்த மாதிரி எல்லாம் போயிட்டு இருக்குது சார், வீடே என்னால் கட்ட முடியலன்ட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் துளாராசி துலா லக்னமாக இருக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாதம் குலதெய்வ வழிபாடு செய்துவிட்டு அதை தூங்க ஆரம்பிங்க. கண்டிப்பாக எந்த விதமான தங்கு தடைகளும் இல்லாமல் உங்களுக்கு வீடானது கட்டி முடிக்க வரைக்கும் நிப்பாட்டாமல் உங்களால் பண்ண முடியும். அந்த அளவுக்கு அமைப்புகள் இருக்குது. ஆனால் உங்களுடைய சுய ஜாதகத்தில் சூரியனுடைய தசா புத்தி அந்தரம் நடக்கணும். இல்லைன்னா சூரிய நட்சத்திரமான கிருத்திகை உத்திரம் உத்திராடத்திலிருந்து ஏதாவது கிரகங்கள் தசா புத்தி நடத்திட்டு இருக்கணும். அப்படி இருக்கும்போது தான் உங்களுக்கு அதுக்கு உண்டான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது உருவாகுது அப்படிங்கிறது. தாய் தந்தையருக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி தந்தை தாயை நோக்கி வருகிறார். பரவாயில்ல, சமாதானமாக போயிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இப்போ வந்துடுறாங்க. இப்போ உங்களுடைய குழந்தைகள் வந்து துளாராசி துலா லக்னமாக இருக்குது அப்படின்னா உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ள தாய் தந்தையருக்குள்ளே இருக்கக்கூடிய அந்யூன்யம் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல். ஆனால் இங்கே தாயாரினுடைய ஆதிக்கம் குடும்பத்துக்குள்ளே ரொம்ப அதிகமாகிடும். நான் சொல்கிறது தான் சரி, நான் செய்கிறது தான் கரெக்டு, அப்படின்னு தாயார் கொஞ்சம் ஆதிக்கம் பண்ணுவாங்க. குடும்ப வரவு செலவுகளெல்லாம் தாயார் கையில் ஒப்படைக்கிறது அப்படிங்கிறது நல்லது. இப்போ அவங்க கொஞ்சம் ஆதிக்கமாக தான் இருப்பாங்க, ஆனால் அது நல்லது தான். அது குடும்பத்தை உயர்த்தும், வளர்த்தும், கீழே தள்ளாது அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. சூரியன் 4ஆம் இடத்துல இருக்கிறது எல்லா விதத்துலையும் உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய ஒரு அமைப்பு தான், எந்த தொந்தரவும் இல்லை. அடுத்ததாக புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகத்தை பார்ப்போம். புதன் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்திலிருந்து 4ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. முதல் 18 நாட்கள் 3ஆம் இடத்துல இருக்கார். பின்பு ஒரு 12 நாட்கள் வந்து ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கிறார். முதல்ல 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் என்ன செய்ய போறாருன்னா, நல்ல கம்யூனிகேஷன் லெவலில் டெவலப் பண்ண போறாரு. கலைத்துறையில் இருக்கிறவங்க, பத்திரிகை துறையில் இருக்கிறவங்க, தொலைத்தொடர்பு துறையில், ஐடி, கை விரல்களை பயன்படுத்தி செய்யக்கூடிய வேலைகளில் இருக்கிறவங்க, அழகுபடுத்தக்கூடிய அமைப்புகள் இருக்கிறவங்க, இயலிசை நாடகத்துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் இந்த புதன் 3ஆம் இடத்திலிருந்து நல்ல ஒரு யோகத்தை கொடுக்க போறார். கொஞ்சம் அலைச்சல் இருக்கும் அவங்களுடைய தொழில் சம்மந்தமான விஷயங்கள்ல, ஆனால் அதையெல்லாம் தாண்டி நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு யோகத்தை அந்த புதன் பகவான் கொடுக்க போறார். எதிர்பாராத நேரத்தில் உங்களுக்கு பதவி உயர்வுகள், சம்பள உயர்வு, இன்சென்டிவ், இது போல விஷயங்கள் எல்லாம் கிடைக்கும். மார்க்கெட்டிங் பீப்புளுக்கெல்லாம் சூப்பரான காலகட்டம். செம்மையாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணி நல்ல டார்கெட்டெல்லாம் ஈஸியாக அச்சீவ் பண்ணிடுவீங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்குது. உங்களுடைய சுயஜாதகத்தில் புதனுடைய தசாபுத்தி அந்தரம் நடக்கணும், அவ்வளோதான். கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்புகளே இல்லை. அலைச்சல் இருக்கும், அதை சந்திச்சு தான் ஆகணும். ஆனால் போராடி ஜெயிச்சிருவீங்க, வெற்றி கண்டிப்பாக உண்டு. புதன் 3ஆம் இடத்துல இருக்கிற வரைக்கும். புதன் 4ஆம் இடத்துக்கு போயிட்டார் அப்படிங்கும்போது இங்கேயும் தாயும் தந்தையும் ஒன்று சேரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டத்தை சொல்கிறது. அதை ஆனால் தாயாருக்கு எப்படி கண்டம்னு சொன்னோமோ அதே போல் தாயாருக்கு நோய் வருவதற்குண்டான சூழல், மருத்துவ செலவுகளை எடுக்க வேண்டிய ஒரு சூழல் தாயாருக்கு வந்து விடுகிறது. தை மாதம் 18ஆம் தேதிக்கு மேலே, பிப்ரவரி 1ஆம் தேதியிலிருந்து தாயாருடைய உடல்நிலை அக்கறை தேவை. அதே போல் வந்து குழந்தைங்க படிக்கிறது விட்டு போட்டு விளையாட்டில் ஆர்வம் செலுத்தும். ஆனால் படிப்பு அப்படிங்கிறது குறைஞ்சு போயிடாது, பயப்படக்கூடாது. விளையாட்டும் இருக்கும், அதே சமயத்தில் நல்லா படிக்கவும் செய்வாங்க. ஸோ படிப்பில் இங்கேயும் தடையில்லை, இங்கேயும் தடையில்லை, சரிங்களா? சில பேர் வந்து படிப்புக்காக வெளியூர், வெளிமாநில, வெளிநாடு போகணும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு உண்டான முயற்சிகளை செய்யலாம். இந்த மாதம் அது உங்களுக்கு சாதகமாக அமையும், ரொம்ப ரொம்ப சாதகமாக அமையும். குலதெய்வ அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். குலதெய்வ வழிபாடு செய்து விட்டு வருவது நல்லது இந்த மாதத்தில். அதே போல் இஷ்ட தெய்வம் அப்படின்னு சொல்லக்கூடியது உங்களுடைய ஜாதக அமைப்புப்படி உங்களுக்கு என்ன இஷ்ட தெய்வமாக வரும் அப்படிங்கிறது உங்கள் ஜாதகத்தை பார்த்தா கண்டுபிடிச்சி போடலாம். ஸோ அந்த இஷ்ட தெய்வ வழிபாடு இந்த மாதம் செய்வது நல்லது. உங்களுடைய பிரதானமான கோவில்களுக்கு எனக்கு விநாயகர் தான் இஷ்ட தெய்வம் அப்படின்னு சொன்னால் நம்ம டக்குன்னு என்ன நினைக்கிறோம்னா பிள்ளையார் வெட்டி போகலாம் அப்படின்னு நினைக்கணும். ஏன்னா அது விநாயகருக்குன்னே பிரத்யேகமாக இருக்கக்கூடிய கோவில். இல்லைன்னா திருக்கோவிலூர் வீரட்டேஸ்வரர் கோவில் போகலாம் அப்படின்னு தோணணும். ஏன்னா விநாயகர் அகவல் உருவான ஸ்தலம் அது. விநாயகருக்கு அகவல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா? சீதக்கலப சிந்தாமரை அப்படின்னு ஒரு பாட்டு வரும் விநாயகருக்கு. ஔவையார் பாடிக்கிறாங்க விநாயகர் மேலே. அது பாடப்பெற்ற இடம் அந்த கோவில். அங்கே போகணும்னு தோணணும். அப்போ உங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாடு இந்த மாதம் உங்களுக்கு மிகப்பெரிய வாழ்வியல் மாற்றத்தை ஏற்படுத்தியே தீரும். அதில் மாற்றம் இல்லை. இங்கே பெரிய விநாயகர்னு பேர் வீரட்டேஸ்வரர் கோவிலில். இப்போ புதன் 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய சுயதிறன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அப்படியே மிளிரக்கூடிய ஒரு காலகட்டம். உறவுகள் உங்களுக்கு சாதகமாக இருப்பாங்க. உறவுகள் மூலமாக உங்களுக்கு வரவேண்டிய அங்கீகாரங்களெல்லாம் கிடைக்கும். அதே போல் அடுத்தகட்ட வளர்ச்சிக்கான உதவிகளை உறவுகள் உங்களுக்கு செய்வாங்க. அதில் மாற்றம் இல்லை. தந்தை போலவே நடந்துக்கிறேன், தந்தை போலவே செயல்படுறேன், தந்தையினுடைய திறமை அப்படியே உங்கள்கிட்டையும் இருக்குது அப்படின்னு இந்த மாதிரியான வார்த்தைகளை இந்த மாதம் கேட்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாக இருக்குதுங்க. கண்டிப்பாக அது கேட்பீங்க. அடுத்ததாக சுக்கிர பகவானை பார்த்துடலாம். சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு அதிபதி. அவர் ராசிக்கு 3ஆம் இடத்துல தை மாதம் 4ஆம் தேதி வந்தார்னா தை மாதம் 28ஆம் தேதி வரைக்கும் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல தான் இருக்கார். உங்களுடைய சுய முயற்சி வெற்றியை தரும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இங்கே ஒரு மைனஸும் இருக்குது. எப்பவுமே துலா லக்னம் துலா ராசிக்கு சுக்கிரன் 3ஆம் இடத்துல இருப்பது அந்த அளவுக்கு சிறப்பு கிடையாது. இது ஒரு நல்ல ஒரு அமைப்பு கிடையாது. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி அதிகப்படியான கஷ்டங்களுக்கு பின்பே வெற்றியை தருகிறது. ஏன்னா சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 3ஆம் அதிபதி மட்டும் கிடையாதுங்க, அவர் அஷ்டமாதிபதி. அப்போ 3, 8 எங்கெல்லாம் தொடர்பு வருதோ, உங்களுடைய சுய ஜாதகத்தில் தசாபுத்திகளில் வந்தாலும் சரி, 3, 8 தொடர்பு கோச்சாரத்திலேயோ தசாபுத்திலேயோ எங்கே வந்தாலும் ஜாதகரை அசைச்சு பார்க்காம போகாதது. இது வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க, இனிமேல் நீங்கள் என்ன பண்ணணும், என்னென்ன விஷயங்கள் தப்பு பண்ணுறீங்க அப்படிங்கிறத எல்லாத்தையும் அப்படியே புட்டு புட்டு வச்சுட்டு போயிடும். ஒரு 24 நாள் தான் அங்கே இருந்தாலும் இந்த 24 நாளும் கவனமாக இருக்கணும். ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுடைய செயல்பாடு, உங்களுடைய பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவத்தை கை வைக்கிற மாதிரியான சூழல்களில் அந்த சுக்கிர பகவான் செயல்படுவார். பாரபட்சம் அப்படிங்கிறது எதுவும் இருக்காது. சார் நான் வெளியூரில் இருக்கிறேன், வெளிமாநிலத்தில் இருக்கிறேன் அப்படின்னா அதை பற்றி நீங்கள் கவலையே பட வேண்டாம். ஃப்ரீயாக இருக்கலாம். இந்த சுக்கிரன் உங்களை ஒன்றுமே செய்யாது. பிறந்த இடத்துலையே இருக்கிறேன், உள்ளூர்லேயே இருக்கிறேன், 20 வருஷமாக இதே ஏரியாவில் தான் இருக்கேன் அப்படின்னா கவனம்.
நான் சுக்கிரன் ராசியாதிபதி மூன்றாம் இடத்துலேருந்து சுய முயற்சியை ஊக்குவிச்சுட்டே இருப்பார். அதே போல் வம்பு வழக்கு பிரச்சனைகள் சண்டை சச்சரவுகளை கொடுத்துக்கிட்டே இருப்பார். அப்போது உங்களுக்கு உங்களுடைய மாமனாரினுடைய ஆதரவோ சகோதரத்தினுடைய ஆதரவோ தேவைப்படுகிறது. நீங்கள் அவர்களை தேடி செல்கிறீர்கள். ஏன்னா உங்களை தேடி அவமானம், மன அழுத்தம் இப்படிங்கிற விஷயங்கள் உங்களை தேடி வருவதற்குண்டான சூழல்களை சொல்கிறது. கவனம் கவனம் கவனம். சுக்கிரன் மூன்றாம் இடத்துல இருக்கிறது அந்த அளவுக்கு சிறப்பில்லை. ஆனால் தை மாதம் 28ஆம் தேதி 11/2/2024க்கு அந்த சுக்கிரன் நாலாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். ராசியாதிபதி நாலாம் பாவத்தில் இருக்கிறது ஓகே. அஷ்டமாதிபதி 4ல் இருக்கிறது திடீர் அதிர்ஷ்டங்கள், வீடு வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை திடீர் மாற்றங்களை பார்க்க வேண்டிய ஒரு சூழல்ல மாறிடுது அப்படிங்கிறத சொல்லுது. அப்போது சுக்கிரன் மூன்றாம் இடத்துல இருக்கிறது சிறப்பில்லை. கவனம் கவனம் கவனம். அடுத்ததாக செவ்வாயை பார்ப்போம். இந்த டைட்டிலே செவ்வாயினுடைய ஆட்டம் ஆரம்பம் அப்படின்னு. உங்கள் ராசிக்கு 2 7க்கு அதிபதி, நல்ல பொருளாதாரத்தை அவர் தான் கொடுப்பார், குடும்பத்தை அவர் தான் கொடுப்பார், நல்ல வாக்கு வன்மையை அவர் தான் கொடுப்பார். அவர் போய் உச்சமாகிறார். குடும்பத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையிறது கண்கூட பார்க்க முடியும். மாத இறுதியில் வருமானத்தில் இருந்து வந்த தடை, இல்லை போதாத வருமானமாக இருந்துட்டு இருந்தது, இல்லை எவ்வளோ வருமானம் வந்தாலும் பூரா செலவாயிட்டு இருந்தது அப்படின்னீங்கன்னா அது எல்லாம் நீங்கும். வருமானத்தில் நல்ல உயர்வு ஏற்படும். வியாபாரம் செய்யக்கூடிய நபர்களுக்கு, ஒரு வியாபாரியாக இருக்கீங்க அப்படின்னா வியாபாரம் செய்யக்கூடிய நபர்களுக்கு வாடிக்கையாளர் எண்ணிக்கை அதிகரிக்கும். கணவன் மனைவி இடையே இருந்து வந்த கருத்து மோதல்கள் ரெடியாகும். உங்களை விட உங்களோட வாழ்க்கை துணை ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க போதும். செவ்வாயினுடைய பார்வை உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு விழுகிறதுனால வாழ்க்கை துணையை அனுசரித்து தான் போகணும். உங்களை விட அவங்க பயங்கரமாக கோவப்படுவாங்க, டென்ஷன் ஆவாங்க. ஆனால் உங்களை விட்டு கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறத மறந்துடவே கூடாதுங்க. அப்படி ஒரு வேலையை அந்த செவ்வாய் செய்யும். உறவுகளினுடைய உண்மை நிலையை நம்மளால் அறிஞ்சிக்க முடியும். அதே போல் வீடு, வண்டி, வாகனம், நிலம் சம்பந்தமான விஷயங்கள்ல இருந்து வந்த தடைகள் நிவர்த்தி ஆகும். அதன் மூலமாக வருமானம் சம்பாதிப்பீங்க. வாடகை வீடெல்லாம் கட்டி விட்டுருக்கீங்க, வாடகைக்கு ஆள் வராமல் இருந்ததுன்னா இந்த மாதம் வாடகைக்கு ஆள் வருவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. அதே போல் குடும்பத்தில் உறவுகளை, தாய் வழி உறவுகளில் ஒரு சுபகாரியம் நடப்பதற்குண்டான சூழலை அதை ஏற்படுத்துது. சுபகாரியம் நடப்பதற்குண்டான சூழல்களை ஏற்படுத்துகிறது. ஸோ அப்போது செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் 4ஆம் இடத்துல உச்சம் பெற்று இருப்பது உங்களுக்கு நல்லதா சார் அப்படின்னா கண்டிப்பாக நல்லது தான். ரொம்ப போட்டு பேனிக் ஆகிக்க வேண்டியதில்லை. செவ்வாய் நாளில் உச்சமாகுதே, நம்மளுக்கு எதாவது ஆகிடுமோ, ஒரு பிரச்சனையும் இல்லை. செவ்வாய் உங்களுக்கு முழுக்க முழுக்க சுப பலன்களையே தருவார். ஏன்னா வீடு, வண்டி, வாகனம் சார்ந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப அதிகமான சிந்தனை அதில் இருக்கும். வீடு வாங்கணுங்கிற ஒரு எண்ணம் ஆள் மனசில் அப்படியே ஸ்ட்ராங்காக பதிஞ்சிடும் இல்லையா? ஏன்னா இப்போது மாத இறுதியில் பாருங்கள், மாத இறுதியில் என்ன நடக்க போகுதுன்னா உங்களுடைய சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய மகர ராசியில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இப்படி 4 கிரக சேர்க்கை இருக்கு. இந்த 4 கிரக சேர்க்கையினால சுகம் பாதிக்கப்படுமானா பாதிக்கப்படாது. இந்த 4 கிரக சேர்க்கை யாரையும் பாதிக்காது. இது 6, 8, 12 ஸ்தானமாக வந்தால் தான் பாதிக்கும். இப்போ உங்களுக்கு அது சுகஸ்தானம் உங்களை பாதிக்காது, தொந்தரவு இல்லை. தாயாருக்கு மட்டும் கொஞ்சம் மருத்துவ செலவுகளை கொடுக்க வேண்டிய அமைப்புகள் இருக்குது. தாயாரினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேணும் அப்படிங்கிறத சொல்லுது. மற்றபடி எல்லாமே பாசிட்டிவ் தான். இப்போ சின்ன சின்ன நெகட்டிவ், சின்ன சின்ன பாசிட்டிவ் சொல்லியிருக்கோம். ஸோ இதில் நெகட்டிவ் இருக்குன்னா அதை எப்படி ரெடி பண்ணிக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இந்த மாதத்தை துவங்குங்க. இந்த வழிபாடு எப்போ சார் பண்ணணும்னா பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் அல்லது புதன்கிழமை அன்னைக்கும் பண்ண வேண்டியதாக இருக்கும். நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணணும். பண்ணிட்டு வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றம் அப்படிங்கிறது உங்களால் பார்க்க முடியும். மேலும் துளாராசி அன்பர்கள் இந்த மாதம் அனைத்து நல்ல விதமான பலன்களையும் பெற வேண்டும் என எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிக்கொண்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன். திருச்சிற்றம்பலம்.